பாலேரினா இளவரசி.
சீக்கிரம் இளவரசி கெலியன், தாமதமாயிட போகுது.
வர வர, எதுக்கு இவ்ளோ அவசரம்?
விருந்தாளிகளை எல்லாம் வரவேற்கிறதுக்கு உங்களோட அம்மா உங்களை வர சொல்லிருக்காங்க. அவங்க அப்பவே வந்துட்டாங்க. நீங்க தான் தாமதமா கிளம்புறீங்க.
பரவாயில்ல, இந்த காலை வச்சுக்கிட்டு நான் மெதுவாதான் கிளம்ப முடியும்.
உங்களுக்கு தான் தெரியும், இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரியாது. நானும் யார்கிட்டயும் போய் சொல்ல முடியாது.
ஓ ஆமால, நாம இதத்தான் மறைச்சிட்டோமே. இல்லனா அசிங்கமாயிடும், ரொம்பவே அசிங்கமாயிடும்.
நீங்க ரொம்ப கியூட் மிஸ். இளவரசி கெலியனுக்கும் ராணி ரோலிசானுக்கும் நடனமாடி காட்ட போறாங்க.
நாம ரொம்ப ஆர்வமாலாம் பார்க்க கூடாது, சரியா? ஆனா பேலரினாலாம் அழகா இருக்காங்க. அத பார்த்துலாம் நீ உன் மனசுல ஆசைய வளர்த்துக்க கூடாது. நேரா உட்காந்து ஒழுங்கா கை தட்டி ரசி, அவ்வளவுதான், புரியுதா? மறுபடியும் என்ன அசிங்கப்படுத்தாத கெலியன். கலையன புகழ்ந்த, அவ்வளவுதான். நீ அளவுக்கு மீறி எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்க. நீ ஆர்வ கோளாறுல ஏதாவது பண்ணினா உனக்கு ஒரு கால் இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும். இத பார்த்து அடுத்து நீ என்ன சொல்லுவேன்னு எனக்கு தெரியும். பேலரினாவா ஆக போறேன்னு சொல்லுவ. ஆனா எனக்கு பேலரினாவாகணும் தான் ஆசை. போதும், அது முட்டாள்தனம்.
சரி விடுங்க மிஸ், இங்க வேண்டாம்.
உள்ள வாங்க. கேட் பாட்டி. கெலியன் செல்லம், என்னம்மா ஆச்சு? ஒன்னும் இல்ல. பாட்டி கிட்ட சொல்ல மாட்டியா? இந்த காலால தான் என் வாழ்க்கையே போச்சு. என்ன காலு? போதும் பாட்டி, நிறுத்துங்க. எப்படியோ உன்னை நான் சிரிக்க வச்சுட்டேன் பாத்தியா? சரி இப்போ சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு பலரினவா ஆகணும். ஆனா அம்மா என்ன நம்பவே மாட்டேங்கிறாங்க. அவ அப்படியா சொன்னா? இல்ல, ஆனா அப்புறம் ஏன் நீ உறுதியா சொல்ற? எனக்கு தெரியும் அது முட்டாள்தனம்னு சொன்னாங்க. அதுவும் சரிதானே. ஒரு கால் இருக்கிற பொண்ணு எப்படி பலரினவா ஆக முடியும் சொல்லுங்க? அது சரி செல்லம், எனக்கும் அது தெரியாது. இதுக்கான பதில நான் சொல்ல முடியாதுல்ல. பதில நீ தான் கண்டுபிடிக்கணும். உனக்கு ஒன்னு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
இது ரொம்ப அழகா இருக்கு. நன்றி பாட்டி. இந்த இசை பெட்டிய பார்க்கும்போதெல்லாம் உனக்கு ஏன் ஞாபகம் வரணும். ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோ, நான் உன்னை நம்புறேன். உன்னால முடியும்னு எனக்கு தெரியும். நன்றி பாட்டி, நீங்க தான் என்னோட உயிர் தோழி. என் பையன் மட்டும் இங்க இருந்திருந்தான் உன்னை கண்டிப்பா நம்பிருப்பான். உன் அப்பாவும் எதையும் முடியாதுன்னு நினைக்காம தான் பண்ணுவாரு. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. நீங்க என் கூடவே இருக்கீங்கன்னு எப்பவும் சொல்வீங்க. ஆனா இறந்து போன பிறகு எப்படி இருப்பீங்க? நான் இப்ப தனியா ஆயிட்டேன். ஹலோ, கீழே படுத்துக்கிட்டு என்ன பண்ற? ஆ, நான் கீழே விழுந்துட்டேன். அப்படின்னா எழுந்து வா. நான் தான் மேரி பெல்லா, இளவரசி தேவதை பேலரினா மேரி பெல்லா, டான்ஸா ராஜாங்கத்தை சேர்ந்தவ. ஆனா நீ இவ்ளோ பெருசாலாம் என்ன கூப்பிட வேண்டாம். என்ன மேரி பெல்லான்னு கூப்பிட்டாலே போதும். ஹாய், என்ன மன்னிச்சிருங்க. ரொம்ப நேரம் நல்லா இருக்க மாதிரி நடிக்க முடியாது. நான் தலையில இடிச்சுக்கிட்டேனா என்ன? இந்த இசைப்பெட்டிக்குள்ள இருந்தா நீங்க வெளியே வந்தீங்க? ஆமா, அங்கதான் நான் வாழறேன். ஆனா இதுக்கு மேல இல்ல. மந்திர பேலரினா இசைப்பெட்டிய பத்தி நீ இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கியா? இல்ல, கேள்விப்பட்டதில்ல. முன்பு ஒரு காலத்துல ஒரு மோசமான தேவதை என்னை இந்த பெட்டிக்குள்ள அடைச்சு வச்சுட்டா. டான்ஸா ராஜாங்கத்துக்கு மோசமான இசைய பரப்புறதுக்கு அவளை தடுக்க இருந்தது நான் ஒருத்தி மட்டும்தான். அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு வாட்டி பெட்டியை திறக்கும் போதும் நான் விடாம நடனம் ஆடணுங்கிறது தான் என்னோட சாபம். ஆனா பெட்டி திறந்திருந்தா மட்டும்தான். ஆனா என்னால முடியல. எவ்ளோ கஷ்டமா இருக்கும் தெரியுமா? ஒரு நிமிஷம், இன்னும் அந்த மோசமான தேவதை இருக்காங்களா? இல்ல, இல்லவே இல்ல. மத்த தேவதைகள் அவளை சும்மா விடவே இல்ல. அவளோட கதை முடிஞ்சுது. என்னால மட்டும்தான் அவளை தடுக்க முடியும்னு நான் சொல்ல வரல. அதை விடு. இந்த சின்ன பெட்டிக்குள்ள விடாம சுத்தி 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 ஆடிக்கிட்டே இருப்பேன். என்னோட நண்பர்கள், உங்க நண்பர்கள் ஏன் உங்களை வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கல? நான் சொல்ல வந்ததை முழுசா கேளுமா. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, என்னோட நண்பர்களால என்னை வெளியே கொண்டு வரவே முடியல. மோசமான தேவதைகள் போனதுக்கு அப்புறமாவும் இந்த இசைப்பட்டிய வச்சிருக்கிறவங்களுக்கு என்னோட உதவி தேவைப்பட்டால் மட்டுமே இந்த சாபத்துல இருந்து நான் வெளியே வர முடியும். அப்ப ஏன் இங்க இருக்கீங்க? உனக்கு என்னோட உதவி தேவைப்படுதுன்னு அர்த்தம். நீங்க தப்பான ஆள் கிட்ட வந்துட்டீங்க. என்ன பண்ணுவீங்க? மூணு வரம் கொடுப்பீங்களா? நான் ஒன்னும் பூதம் இல்லம்மா, நான் பேலரினா தேவதை. ஆ, நீ குழப்பமா இருக்கன்னு எனக்கு புரியுது. அப்போ வரம்லாம் இல்லையா? அதெல்லாம் இல்ல. ரொம்ப மோசம். நான் புதுசா கால் கேட்டிருப்பேன்.
என்ன மன்னிச்சிடு, எனக்கு தெரியாது. இதெல்லாம் எனக்கு பழகிடுச்சு, பரவாயில்ல விடுங்க. நல்லது. சரி, நான் உனக்கு எப்படி உதவி செய்யறது? ஏதாவது நிறைவேறாத ஆசை இருக்கா? ஒன்னு இருக்கு. சொல்லு சொல்லு சொல்லு. எனக்கு பேலரினாவா ஆகணும். ஆயிடலாம். நிஜமாவா? கண்டிப்பா. யார் வேணாலும் ஆடலாம். இந்த காலை வச்சுக்கிட்டா? என் அம்மா சொன்னாங்க. உன் அம்மா என்ன சொன்னா உனக்கு என்ன? அவங்க என்ன பெரிய ராணியா? நீ இளவரசின்னா அவங்க ராணி தான் இல்ல? ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நான் இந்த பெட்டியை விட்டு வெளியவே வரமாட்டேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். பெட்டியை திறக்கும் போதெல்லாம் நான் சோகமா தான் ஆடிட்டு இருப்பேன். அப்புறம் யாரா இருந்தாலும் என்ன தூக்கி போட்டிருப்பாங்க. அதுக்கு பதில் என்னை வாங்கி உன்கிட்ட கொடுத்திருக்காங்க. இப்போ நான் வெளியே வந்துட்டேன். உனக்கு உதவி செய்ய போறேன். நீ தான் எனக்கு விடுதலை கொடுத்த. இப்போ நான் உனக்கு அதை தரப்போறேன். நாம நிஜமா இத பண்ணிதான் ஆகணுமா? கண்டிப்பா பண்ணதான் போறோம். என்னால முடியும்னு தோணல. உன்னால முடியும். லேடிஸ், நான் சொல்றத கவனமா கேட்டு ஆடுங்க. சஷே அரபாஸ்க். அப்படிதான் நல்லா ஆடுங்க. ரெண்டு தடவை, அப்புறம் மூணு தடவை. பிரவட், அப்புறம் உங்க சாய்ஸ். இப்போ மாத்துங்க. இப்போ ஒரு ஃபேன் கிக் போடுங்க. நில்லுங்க. உங்க திறமைய காட்டுங்க. ஒவ்வொரு அடியா நகருங்க. கொஞ்சம் கீழே இறங்குங்க. கைய தூக்குங்க. ஆரம்பிங்க. இதுதான் முடிவோட ரிஹர்சல். நாங்க கத்துக்க வந்திருக்கோம். மேரி பெல்லா, வேண்டாம். இத நான் பாத்துக்கிறேன். நீங்க பேசுறதெல்லாம் நல்லதா இருக்கு. ஆனா அதுக்கேத்த மாதிரி நீங்க ஆடவும் செய்வீங்களா? கண்டிப்பா. இல்ல. ஆடுங்க. கேர்ள்ஸ் எல்லாரும் நகருங்க. வா, வந்து நீயும் ஆடு. என்னால முடியாது. முடியாதா மாட்டியா? என்னோட ஸ்டுடியோல நீ கத்துக்கணும்னா முதல்ல உன்னால என்ன முடியுங்கிறத நீ காட்டணும். அவ நல்லா ஆடுவா. அவளுக்காக நான் ஆடுறேன். என்னது? என்னோட பேரு மேடம் மில்ட்ரெட். என்ன நீங்க எப்பவும் அப்படிதான் கூப்பிடணும். என்னோட ஸ்டுடியோல நீங்க ஆடும்போது மரியாதையா இருக்கணும். எனக்கு அது ரொம்ப முக்கியம். இப்போன்னு இல்ல, எப்பவுமே தான். அஞ்சு நிமிஷம் தாமதமானா கூட வெளியே போயிடணும். சீக்கிரம் வரத்துக்கான வழியை பாருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்தாதான் சரியான நேரத்துக்கு வந்ததா அர்த்தம். முழுமையா தயாராகி வரணும். இன்னைக்கு நடக்கிற ரிஹர்சலை நீங்க பாருங்க. நாளைக்கு மத்தியானம் ஆடுறதுக்கு நீங்க கிளம்பி வந்துருங்க. முதல் நாள் ஆட்டத்துக்கு அஞ்சு நாள் தொடர்ந்து நீங்க இந்த ஆட்டத்தை கத்துக்கிறதுக்கு வரணும். இந்த முடிவை நான் எடுத்ததுக்காக என்னை வருத்தப்பட வைக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். சரியா?
மேடம் மில்ட்ரெட், என்னோட காலு. உன் காலுக்கு என்ன? அதுக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல. உண்மையே சொல்லணும்னா நான் அதை கவனிக்கவே இல்ல. நீ மத்தவங்கள மாதிரி தான் ஆடுவ. ஆனா எப்படி? விடாமுயற்சியோட பயிற்சி எடு. வேற எப்படி? நான் உன்னை வித்தியாசமா நடத்துவேன்னு மட்டும் நீ எதிர்பார்க்காத. உன் கால் இப்படி இருக்கிறது எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. ஒரு கால் நல்லாதானே இருக்கு, அதனால உன்னை நீ வேறுபடுத்தி பார்க்காத. எல்லாரும் எடுக்கிற பயிற்சியை நீயும் எடுக்கணும். எந்த சலுகையும் உனக்கு இங்க கிடையாது. ஒரு சின்ன விஷயம் கூட கிடையாது. புரிஞ்சுதா உனக்கு? மத்தவங்கள விட அதிக உழைப்ப நீ இதுல போடணும். அப்பதான் நீ நினைச்ச வெற்றி உனக்கு கிடைக்கும். உண்மையே சொல்லணும்னா அவங்க சுலபமா பண்ணிடுவாங்க, அது உனக்கு தான் கஷ்டம். ஆனா நான் சொல்றத நீ நல்லா கேட்டுக்கோ. நான் இத உண்மையா தான் சொல்றேன். நீ முயற்சி பண்ண தயாரா இருந்தா நான் உனக்கு கத்துக் கொடுக்கறேன். இப்போ சொல்லு, என் நேரத்தை வீணாக்காத. என்னால முடியும். நன்றி டான்சர் ராஜாங்கத்தோட இளவரசி தேவதை பேலரினா மேரி பெல்லா. என்ன அப்படிலாம் கூப்பிட வேண்டான்னு நான் சொன்னேன். நீங்க தான் என்ன காப்பாத்துனீங்க. டான்சர் ராஜாங்கத்தோட இளவரசி தேவதை பேலரினா மேரி பெல்லா. எல்லா புகழும் உங்களுக்கு தான் தேவதை பேலரினா மேரி பெல்லா. நீ இவ்ளோ கூப்பிட வேண்டாம். கெலியான் எங்க? ராணியை எப்பவும் காக்க வைக்க கூடாது.
ஆ, இளவரசி கெளியன் ஆ, அங்க இல்லையே.
எங்க போனா அவ? அவளை தேடுங்க.
அது வந்து நான்
அவளை கண்டுபுடின்னு சொன்னேன்.
நீங்க கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு அப்புறம் முடிவெடுக்கணும்னு நினைக்கிறேன் அரசி.
முடியாது. சில வாரங்களா அவ சில வேலைகளை செய்யவே இல்ல. இதுக்கு மேல முடியாது. நான் அவளுடைய அம்மா தானே. அம்மா. அரசின்னு கூப்பிடு. அரசி, இங்க என்ன பண்றீங்க? நீ எந்த வேலையும் செய்யறதுக்கு வந்து நிக்கிறதே கிடையாது. உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு. என்ன இந்த Dress இப்படி இருக்கு? ஒன்னும் இல்லையே. நீ என்ன பண்ணிட்டு இருக்க கெலியன்? இதுவும் ஒரு Dress தானே. என் பொறுமைய சோதிக்காத. இது என்ன உடனே முதல்ல சொல்லு. இது லியோடார்ட் பேலட் ஷூஸ். ரிஹர்சலுக்கு போறேன். இது ரொம்பவே மோசமா இருக்கு. நீ பேலட் ரிஹர்சலுக்கு போறியா? நீ பேலரினாவா? அது எவ்ளோ அசிங்கம். நான் நல்லா பண்றேம்மா. அரசி. உன் கதையை கேட்கறதுக்கு எனக்கு நேரம் இல்ல. இந்த யூனிட்டாட முதல்ல மாத்து. இது லியோடார்ட். ஏதோ ஒண்ணு மாத்து. நீ வெளியே எங்கேயும் போக கூடாது.
நல்லா திட்டு வாங்குனியா? நல்லா மாட்டிக்கிட்டேன். இன்னைக்கு ராத்திரி எப்படி போகிறது? அதுக்கு வாய்ப்பே இல்ல. கண்டிப்பா போலாம். நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க தான் பூதம் இல்லையே. நான் உங்ககிட்ட வரோம்லாம் கேட்டு வாங்க முடியாதே. அப்படி வரம் வேணுமான்னு கேட்டா நான் கால் தான் வேணும்னு கேட்பேன். ஆஹா, ரொம்ப சிரிப்பா வருது. நான் உன்னை வெளியே அழைச்சிட்டு போறேன், பயப்படாத. இங்கே இருந்து யோசிக்கிறத விட்டுட்டு முதல்ல என் கூட வெளியில வா. வெளியே நிறைய பேர் இருக்காங்க. கவலைப்படாத, உன்னால முடியும். அப்படியே நில்லுங்க. அரசி, அம்மா, என் செல்லமே, நீ ரொம்ப திறமசாலி. என்னோட ஆட்டத்தை பார்க்க வந்தீங்களா? பார்க்கணும்னு தான் வந்தேன். ஆனா என்னை யாரும் கூப்பிடவே இல்லையே. உங்களுக்கு விருப்பம் இருக்காதுன்னு நினைச்சேன். நான் தப்பா நினைச்சிட்டேன் செல்லமே. உன்னோட திறமைய நான் குறைச்சி எடை போட்டுட்டேன். என் காலை மறைச்சே இருக்க கூடாது. என்ன மன்னிச்சிடு. ஆமா, யார் அது? என்னோட தோழி. அவ யாரா இருந்தாலும் சரி, அவ சொன்னது சரிதான். இதுல அசிங்கப்பட எதுவும் இல்ல. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என்னோட பேரு இளவரசி கெலியன். நான் உங்ககிட்டலாம் ஒன்னு சொல்லணும். நீங்க கவனிச்சீங்களான்னு தெரியல, எனக்கு ஒரு கால் இல்ல. ஆனா அதை நினைச்சு பெருமைப்படுறேன். ஓஹோ ஹோ ஏ! நானும் உன்னை நினைச்சு பெருமைப்படுறேன். இவ நினைச்சா கண்டிப்பா எதை வேணாலும் சாதிப்பா. மனமிருந்தால் மார்க்கம் உண்டு.